அனைவருக்கும் வணக்கம் என் பெயர் சாஸ்வதி அதிகாரம் நாற்பத்தி ஒன்று கல்லாமே அரங்குறி வட்டாடி அன்றை நிரும்பிய நூலின்றி கொட்டிக்கொல கல்லாதன் சொல்கிற இல்லாத பெண்காமுரட்சி ஒரு ஒருமணி நல்ல கற்றாரம் இருக்க பெரிய கல்லா கல்லாதன் உட்பம் கரியனன் டிராயிங் கொல்லாது உடையார் கல்லாதான் உட்பம் ஒருவன் தகமை தகை பெய்து சொல்லாடல் சோடுபடும் உலர் என்னும் மாத்தியார் கல்லா பாய்வாக்கணியை கல்லாறுதல் முன்மான் நுழை புலம் இல்ல மண்பான் பொலிபாவை அற்று நல்லாற்கான் பட்டவரும் இன்னாதே கல்லாக்கான் பட்டு வெறும் மேற்பிறந்தாயினும் கல்லாதவர் மேற்பிறந்தாயினும் கல்லாதவர் பிறந்தார் கற்றவர் அனைத்துடன் பாடு விலங்கோடு மக்கள் அனைவர் இளங்கு கற்றாரோடு இணையவர் அதிகாரம் நாற்பத்தி இரண்டு கேள்வி செல்வத்தில் செல்வம் செவி செல்வம் அச்செல்வம் செல்வத்தில் எல்லாம் கலை செவிக்கு இல்லாத போது சிரித்து வயிற் சூற்றி ஏற்படும் அவி உணவின் கேள்வி உடைய செவி உணவின் ஆற்றாரோடு ஒப்பந்திருத்து கட்சியால் ஆயினும் கேட்க அப்தூருவருக்கு ஒற்றின மூன்றாம் துணை இழிக்கல் உடையூறி உடையார்க்கு அற்றே ஒழிக்கல் உடையார்வாய் சொல் எனத்தானும் நல்லவை கேட்க அனைத்தானும் ஆண்டு பெருமை தரும் பிழைத்துணர்ந்து பேதமே சொல்லார் இழைத்துணர்ந்து நீங்கிய கேள்வியவர் கேட்பினும் கேளா தகையவே கேட்பினும் கேளா தகையவே கேள்வியால் தோற்கப்படாத செவி கேள்வியால் அல்லார் வணங்கிய வாயிற்கா அறிவு செவி சுவை செவியின் சுவையுணரா வாயின் சுவையின் அற்றை வாழிலும் அழியிலும் ஏன் அதிகாரம் நாற்பத்தி மூன்று அறிவுடைமை அறிவற்றல் காக்கும் கருவி சிறுவாருக்கு உள்ளடிக்கலாக அறம் சென்ற இடத்தெல்லாம் செலவெடுத்திதொரை நன்றின் பால் விற்பது அறிவு எப்பொருள் யார் யாராவ் கேட்போம் அப்பொழுதுமே பொருள் அறிவு எப்பொருள் வாங்க செலவு செலுத்திடுண்டும் நண்பருள் காண்பது அறிவு உலகம் தழியது ஒப்பும் மனதிலும் கும்பலில் அறிவு எவ்வளவு உறைவது உலகம் உலகத்தோடு அவ்வது உறைவது அறிவு அறிவடையார் ஆவது அறிவார் அறிவிழார் அந்த அஞ்சுவது அஞ்சாமே பேருமை அஞ்சுவது அஞ்சல் அறிவார் தொழில் எதிராக காக்கும் அறிவினார் கிள்ளே அதிர்வருவது ஒருமை அறிவடையார் எல்லாம் அறிவார் அறிவிழார் அந்த என்னுடைய வேணுமிலர் அதிகாரம் நாற்பத்தி நான்கு குற்றங்கையில் செருக்கினமும் சிறு செருக்கினும் சிறுமையும் செல்ல பெருக்கம் பேருந்த நீட்டு இவரலும் ஆண்பிருந்த மாணவும் மானா உவர்களின் ஏதம் இறைக்கு

முதல்லா முதல் இல்லாருக்கு ஊதியம் இல்லை சார் மதலையாம் சார்பில்லாக்கு இல்லை ஊதியம் பல்லார் பகைக்கொளியின் பத்து அடுத்தடுத்த தீமை எழுத்து தீமை எழுத்து நல்லா தொடர்க்க விட நன்றி